வணக்கம். கடி ஜோக்ஸ் பார்க்கலாமா? ராமனுக்கு பிடிக்காத விளையாட்டு எது? கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சாச்சா? பதில் வாலிபால். போஸ்ட்மேன் விழுந்தால் எப்படி விழுவார்? பதில் தபால்னு விழுவார். இரவு பள்ளி இயங்கும் மாவட்டம் எது? யோசிங்க, நல்லா யோசிங்க. பதில் கண்டுபிடிச்சிட்டீங்களா? இதற்கான பதில் திருச்சி ராப்பள்ளி. அடுத்த கேள்வி. ஜோனு மழை, யானை பள்ளத்தில் விழுந்து விட்டது. யானை எப்படி வரும்? பதில் தெரிஞ்சிடுச்சா? பதில் மழையில் நனைந்து வரும். அடுத்த கேள்வி. தையற் கலைஞர் திட்டினால் என்ன செய்வார்? பதில் என்னன்னு பார்க்கலாமா? சட்டை பண்ண மாட்டார். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.